நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வர்சஸ் அதிமுக என்று இருந்த இதுவரை இருந்த அந்த கள நிலவரத்தில் சின்ன மாறுதல்கள் தெரிகிறது. பல தொகுதிகளில் பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்தை காண முடிகிறது. இதில் என்ன நடந்திருக்கிறது, அதிமுக இழந்ததும் பெற்றதும் என்ன என்பது தொடர்பாக பேசுவதற்காக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் திரு RB Udhayakumar இருக்கிறார். பேசும் சார் வணக்கம். எந்த இடத்துல நம்ம இதை பண்ணிருக்க கூடாதோ அப்படின்னு தோன்ற இடம் இது?
முதலில் நியூஸ் 18 சேனல் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், தமிழர்களசாமி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அந்த புகழை கட்டி காக்கின்ற வகையிலே புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் கழகத்தின் நிரந்தர பொதுச்செயலாளருடைய தலைமையிலே ரத்தத்தை வேர்வையாக சிந்தி களத்தில் நின்று போராடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பை தேடித் தருவதாக உழைத்த அனைத்து தொண்டர்களுக்கும் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் வழி நின்று அவர் தெரிவித்த நன்றியை நான் வழிமொழிந்து கொள்கிறேன். இப்போது எல்லா ஊடகங்களிலும் எல்லாமே என்ன பார்ப்பாங்க, பொதுவாக மக்களும் பார்க்குறது, ஊடகங்களும் பார்க்குறது, பத்திரிகைகள் பார்க்குறது, இந்த நம்பர்ஸ் தான் பார்ப்பாங்க. நான் இது 40 நாடாளுமன்றம் புதுச்சேரி உள்ளிட்ட அதில் அதிமுக எவ்வளோ வாங்கியிருக்கு அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு உள்ள மறைஞ்சிருக்கிற அந்த வாக்கு வங்கி சதவீதம் அது பொதுவாக வந்து அது அரசியல் ரொம்ப டெப்த்தாக பார்க்குறவங்க தான் அதை பார்ப்பாங்க. சாமானிய மக்கள் அதை ஒரு கம்பேரிஷன்லாம் பண்ணுறதுக்கு நேரமும் இருக்காது அவங்களுக்கு. தேர்தல் ஆணையம் வெளியிட்ட இப்போ 2019 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்த கூட்டணி, திமுக அமைத்த கூட்டணி, திமுக அமைத்த கூட்டணி அதே கூட்டணி தான், எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் வாக்கு சதவீதத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்குது. ஒரு சின்ன ஒப்பீடு மட்டும், இப்போ 2019 திமுக காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து வாங்கியிருக்கிற வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33.52%. அதிமுக அன்றைக்கு தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி, தமாக இவங்கெல்லாம் சேர்ந்து அன்னைக்கு மக்கள் நமக்கு கொடுத்த அந்த தீர்ப்பில் வந்து 18.7%. இப்போ திமுக 40க்கு 40 வாங்கிட்டோம்னு சொல்கிறாங்க, அதே கூட்டணி தான் இருக்கிறாங்க. ஆனால் எங்ககிட்ட அந்த 19 இருந்த கூட்டணி இல்லை. பல கட்சிகள் வந்து வெளியேறி பாரதிய ஜனதா கட்சிகளை அவங்க நின்று கண்டெஸ்ட் பண்ணாங்க. அப்படி இருந்தும் கூட திமுக வாங்கிய வாக்கு சதவீதம் 26.88%. அதே கூட்டணி தான். 19 வாங்கியது 33.52, இப்போது 26.88%. அப்போ அதிமுக எவ்வளோ வாங்கியிருக்கு அதுதான் இப்போ உள்ள கேள்வி. நம்பர்ஸ் இல்லை. ஆனால் 20.46% வாக்குகளை வந்து அதிமுக தொண்டர்களுடைய உழைப்பில் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய தலைமையில் இரட்டை இலை சின்னத்திற்கும் கூட்டணி கட்சிக்கும் இன்றைக்கு வாங்கியிருக்கக்கூடிய அந்த தேர்தலில் பார்க்கும்போது ஒவ்வொரு கட்சிக்குமே தனித்தனி வாக்கு வங்கி சதவீதம் இருக்கு. இதில் பாரதிய ஜனதா கட்சி கடந்த தேர்தலை வாங்கினது என்ன, இப்போ வாங்கினது என்ன, அது ஒரு விவாதமாக இருக்குது, வளர்ந்துருக்கிறதா அதுக்குள்ளே நாங்கள் போகலை. எங்களுடைய வாக்கு வங்கி சதவீதத்தை சிந்தாமல் சிதறாமல் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு 18லேருந்து 21 கிட்ட நம்ம நெருங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதில் நம்பர்ஸை தொட்டிருக்கணும். அதான் எல்லா தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். ஆனால் அதிகார பலத்துக்கு முன்னாடி, பணபலத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து மத்தியில் ஆளுகிற கட்சி, அங்கே யாரு கேண்டிடேட் நின்றாலும் என்ன சொல்றாங்க, மத்திய அமைச்சர். இப்போ நீங்கள் annamalai யிலேருந்து ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழிசை சவுந்தரராஜன் மத்திய அமைச்சர், முருகன் மத்திய அமைச்சர், இங்கே நயினார் நாகேந்திரன் மத்திய அமைச்சர், ராமசீனிவாசன் மத்திய அமைச்சர். இப்படியே நீங்கள் கேண்டிடேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 11 பேர் மத்திய அமைச்சர், மொத்த கேபினெட்டே இங்கே தான் இருந்தது. அது மாதிரிலாம் நாங்கள் சொல்லலை. நாங்கள் தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்கணும், தமிழ்நாட்டு உரிமையை பாதுகாக்கணும், தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மத்தியில் குரல் கொடுப்பதற்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்னோம். ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரி மக்கள்கிட்டையோ நடுநிலை வாக்காளர்கள்ட்டையோ இந்த மாவட்டத்துக்கு நாங்கள் மத்திய அமைச்சர் வந்துட்டா ஒரு வளர்ச்சி பெற முடியும்னு சொல்றதுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ எங்ககிட்ட அது இல்லை. மாநிலத்தில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க, நாங்கள் அமைச்சராக இருக்கிறோம், எங்களால் இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு உங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு ஒரு ஆப்ஷன் சொன்னாங்க. நாங்கள் என்ன சொல்ல முடியும், நாங்கள் எதிர்கட்சியில் இருக்கிறோம். அப்போ மக்களுக்கு சேவை செய்வதை மட்டும்தான் முன்னிறுத்தி நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் வந்து இருக்கும்போது 2% கூடியிருக்கேன். இது மக்கள் கொடுத்த ஆதரவு தானே, மக்கள் கொடுத்த தீர்ப்பு தானே, தேர்தல் ஆணையம். இன்னும் கூட இது வந்து நேற்று இரவு உள்ள நிலவரம், இன்னும் முழுமையான நிலவரம் வந்தது கூட இன்னும் அதிமுகவுக்கு கூடுவதற்குரிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது.
சார், இப்போ உங்களுக்கு அந்த 2% கூடியிருக்கு அப்படின்னா நீங்க லாஸ்ட் போன எலெக்ஷன்ல நீங்க போட்டியிட்ட தொகுதியே 22, மீன்ஸ் நேரடியாக அதிமுக போட்டியிட்டு 18% வாங்குறீங்க. இப்போ நீங்க கிட்டத்தட்ட 34 தொகுதி, அதை விட 12 தொகுதி அதிகமா போட்டியிட்டு அப்படிங்கும்போது இது குறைச்சல் தானே நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கும்.
இல்லை, நீங்கள் என்னன்னா ஆவரேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை தொகுதி நின்றாலும் நாங்கள் வாக்கு வாங்காமல் ஆவரேஜ் பண்ண முடியாதுல்ல. இப்போ நீங்கள் 30ல 40லுமே நாங்களே போட்டிக்கிட்டாலும் சராசரியாக தான் நாங்கள் வந்து வாக்கு சதவீதத்தை நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ நீங்கள் வாக்கு வங்கியில் இப்போ நீங்கள் அந்த சைடுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பூரா அப்படியே பெல்ட் வரும்போது எல்லாம் 2 லட்சம், 2.25 லட்சம், 2.5 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் நெக் டு நெக்கு போவோம். அதே மாதிரி டெல்டா பெல்ட்டில் இங்கே பாண்டிய மண்டலத்தில் இதெல்லாம் வாங்குற போது இந்த ஆவரேஜ் இதை தான் வாக்கு வங்கிகளை நம்ம வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறோம். அதிமுகவினுடைய அந்த வாக்கு வங்கி செதறாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு தொகுதியில் நாங்கள் பின்தங்கி இருக்கலாம், ஒரு தொகுதியில் முன்னாடி போய் நிற்கலாம், ஆனால் வெற்றி இலக்கை தொட முடியல. ஆனால் ஆவரேஜ் பண்ணுகிற போது நாங்கள் வந்து இன்னைக்கு அதிமுக, ஏன்னா எல்லா தொகுதியிலும் வெற்றி பெற்றால் தான் ஆட்சி அமைக்க முடியும். 40ல் 234 தொகுதிகளிலும் நாங்கள் ஆவரேஜாக பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், விருதுநகர் பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய 6 தொகுதியில் திருப்பரங்குன்றம், திருமங்கலம், அருப்புக்கோட்டை, சிவகாசி, விருதுநகர், சாத்தூர், இப்படி நீங்கள் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில் 12,000 சிட்டிங் அமைச்சர் இருக்கிறார். அங்கே 12,000 நாங்கள் அதிமுக கூட்டணி கூட.
திருமங்கலத்தில் 10,004 ஓட்டு கூட. இந்த 2 தொகுதியில் நாங்கள் 22,000 கூட. அவங்க 4 தொகுதியில தான் 26, 4 தொகுதியில் 26,000, நாங்கள் 2 தொகுதியில் 22,000. அப்போ அந்த மைனஸ் பண்ணும்போது 26ல் 22 போச்சுன்னா 4,000 சொச்ச ஓட்டில் அவர் ஜெயிக்கிறார். ஸோ இதுதான் கால்குலேஷன். ஸோ ஒரு இதில் கூட வந்திருப்போம். ஆனால் இப்போ நாங்கள் 10,000 வாங்கிட்டோம், அருப்புக்கோட்டை 10,000 டிக்ளேர் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அது மைனஸ் வந்து மைனஸ் தானே, அது ஆவரேஜ் தானே பண்ணணும். அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான வாக்கு வங்கி சிதைந்திருக்கிறதா, குறைந்திருக்கிறதா, மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா? எல்லாரும் என்ன சொன்னாங்க, மடைமாற்றம் செய்வோம். திமுக தானே குறைஞ்சிருக்குது, அதுல இருந்து தான் மடைமாற்றம் ஆயிருக்குது. எங்களுக்கும் உயர்ந்திருக்குது, அவங்களுக்கும் உயர்ந்திருக்குது. அதை மறுக்க முடியாதுல்ல. தேர்தல் ஆணையம் வெளியிட்டதை நாங்கள் மறுக்க முடியல. ஆனால் அதிமுக வாக்கு வங்கி வாங்கியிருக்கிறாங்களா? அதான் அவங்களுடைய, அதான் அவங்க இலக்கை வந்து தவறாக நிர்ணயிச்சுட்டாங்க. நாங்கள் இலக்கை சரியாக நிர்ணயிச்சிருந்தோம். திமுக வாக்கு வங்கியை நாங்கள் வாங்கணும். நாங்கள் இலக்கை வந்து நிர்ணயிச்சோம், அதில் பயணித்தோம், இன்னும் தொற்றுக்கணும், அதுக்கு மக்கள் ஆதரவு எங்களுக்கு தரணும் அப்படின்றதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. பாஜக என்ன பண்றாங்க, எங்க வாக்கு வங்கியை மடைமாற்றம் செய்யணும், திமுகவுடைய வாக்கு வங்கியும் மடைமாற்றம் செய்யணும் அப்படிங்கும்போது பிரதான எதிரி யாருன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு முதல் அவங்க பிரதான எதிரி திமுகன்னு அவங்க தலைவர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. தேசிய தலைமையெல்லாம் பிரதான எதிரின்னு அவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க. மாநில தலைமை என்ன செய்யுது, அதுல இருந்து வேறுபட்டு, பிரதான எதிரியிலிருந்து வேறுபட்டு அவங்க எங்க வாக்கு வங்கி மடைமாற்றம் செய்கிற மாதிரி அவங்க முன் வச்ச வாதங்கள் மக்கள்கிட்ட எடுபடலை. ஆனா அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்கல்ல, தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்குது இல்ல, அது எங்க இருந்து வந்திருக்கு? திமுகல இருந்து வந்திருக்கு. இப்ப திமுகல வந்து மைனஸ் ஆகிருக்கிற அந்த பர்சன்டேஜ் நாங்களும் வாங்கியிருக்கிறோம், நீங்களும் வாங்கியிருக்கிறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கியிருந்தா, பிரிஞ்சு வாங்கியிருந்தா இந்த விவாதத்துக்குள்ள எங்க தலைமை பார்த்துக்கிடுவாங்க. ஆனா நாங்க உயர்ந்திருக்கிறோம், நீங்களும் உயர்ந்திருக்கிறீங்க. ஆனா எங்க வாக்கு நீங்க வாங்க முடியாது. எங்களுக்குள்ளது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு அதை சாதிச்சு காட்டியிருக்கிறாரு அப்படின்ற செய்தி எங்க தொண்டர்களுக்கு வந்து சொல்லணும்னு நான் நியூஸ் 18 சார்பா சொல்லணும்னு விரும்புறேன்.
சார், உங்க வாக்கை பாஜக வாங்க முடியாது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9 தொகுதியில உங்களுக்கு மேல, அதாவது நீங்க 9 டெபாசிட் இழக்கிற நிலைமை இருக்கு. அதுக்கும் அதிகமாக ஒரு 13, 14 தொகுதிகளில் உங்களை விட உங்களுக்கு மேல அவங்க இருக்கக்கூடிய நிலை இருக்கு. இது எதனால?
இது நல்ல கேள்வி. இது இப்ப நான் வந்து சொன்னது வந்து 33.52%. இது போன வட்டம் வாங்கினது, மாற்றம் இல்லைல்ல. இப்ப அவங்க 26.88% எவ்வளவு குறைஞ்சிருக்கிறாங்க. ஆனா நாங்க 2 தான் உயர்ந்திருக்கிறோம், நீங்களும் உயர்ந்திருக்கிறீங்க, நாங்க இல்லைன்னு சொல்லலை. அப்ப அந்த உயர்ந்ததற்குரிய அந்த ரிசல்ட்டில் நீங்க ஃபேஸ் வேல்யூ ஆடட் கேண்டிடேட், இப்போ வந்து எல் முருகன் மத்திய அமைச்சர், பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர், நயினார் நாகேந்திரன் மத்திய அமைச்சர், தமிழிசை மேடம் மத்திய அமைச்சர், annamalai மத்திய அமைச்சர், அங்கே வேலூரில் வந்து அவர் மத்திய அமைச்சர், இப்படி எல்லாமே நீங்கள் போடுகிற போது அந்த வாக்கு வங்கி சதவீதம் வந்து ஃபேஸ் வேல்யூ ஆடட் கேண்டிடேட். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி புரட்சி தமிழர் வந்து சாதாரண வேட்பாளர்களை போட்டு நாங்கள் இந்த வாக்கு வங்கியை உயர்த்தி இருக்கிறோம், நீங்கள் ஃபேஸ் வேல்யூ உள்ள கேண்டிடேட் எல்லாம் மண்ணை கவி இருக்கிறீங்க. ஒரு சாமானியர் இரண்டாவது இடத்துக்கு bjp மூலமாக வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டா அது கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை நீங்கள் வந்து உயர்த்தி இருக்கிறதா அர்த்தம். ஆனால் நீங்கள் ஃபேஸ் வேல்யூ உள்ளவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு அதை ஆவரேஜ் பண்ணுறது சரியான ஒப்பீடாக இருக்காது.
அப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதிரி புதுமுகங்களை களமிறக்கிறதுல வந்து புது கதை இல்லை, ஜெயலலிதா மேடம் காலத்துல இருந்தே இருக்கு.
அம்மா காலத்துல
அப்போ ஜெயலலிதா மேடம் காலத்துல புதுமுகங்கள் போடுறாங்கன்னா ஜெயலலிதா மேடம்காக விழுகிற வாக்குகள்ங்கிறது தனி, அது பெரும்பான்மை.
ஆமா ஆமா
அப்போ இப்போ நீங்க முடிவுகளை கொஞ்சம் மாத்தி தானே எடுத்திருந்திருக்க வேண்டிய தேவை இருந்திருக்குல்ல சார்?
இல்ல அம்மா மகா சக்தி, மக்கள் சக்தி பெற்றவங்க, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. கட்சியை நம்பி தான் அன்னைக்கு அம்மா நிறுத்தினாங்க. அதுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்து இப்போ 2004 திமுக ஸ்வீப் பண்ணாங்க. 2014 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாங்கள் 2 தொகுதியை தவிர மற்றதெல்லாம் ஸ்வீப் பண்ணோம். திரும்ப இன்னைக்கு நீங்கள் 20 வருஷம் கழிச்சு தான் இன்னைக்கு 40க்கு 40 நீங்கள் எடுத்திருக்கிறீங்க, திமுக எடுத்திருக்கீங்க. 2011 நீங்கள் எதிர்கட்சியாக கூட வர முடியல, சட்டமன்றத்திலே வர முடியல. அதனால இந்த ஆதரவு நிலை என்பது ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து அவங்க வந்து தேர்வு செய்யறத அதிமுக தேர்வு செய்வாங்க. அதிமுகவில் ஏதாவது வருத்தம் இருந்திருக்கலாம், அல்லது அவங்களுக்கு நிறைவு இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் திட்டங்களை கொண்டு போய் சேர்த்துக்க முடியாம ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கலாம். அதனால அவங்க அடுத்து தேர்ந்தெடுக்கிறது திமுக தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ இந்த இங்கே ஏன்னா அவங்க ஒரு கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் வந்து இந்த கட்சி வந்து விதைத்து வளர்த்து அவங்க இருக்கிறாங்க. நாங்களும் விதைத்து வளர்த்து புரட்சி தலைவர் வந்து முத முத தீய சக்தி கருணாநிதி அப்படின்றத பட்டவர்த்தமா சொல்லி ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆன்டி dmk, ஏடிஎம்கே வந்து ஆன்டி dmk, அதுல ரத்தத்தை ஊற்றி எங்களை கலந்து உணர்வுகளோடு அதை வளர்த்துருக்குறாங்க. அப்போ அதுல தான் நாங்கள் எதிரி, நீங்களும் அதுக்கு கரெக்டாக அட்டாக் பண்ணணும்ல. பாரத பிரதமர் வந்து திமுக பேசுறாரு, நீங்க யாரை பேசுறீங்க? டார்கெட் வந்து நீங்க சரியான டார்கெட் வச்சாதானே இது பண்ண முடியும். இப்போ அதனால உங்களுக்கு தானே மிகப்பெரிய இழப்பு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கேரளால பிள்ளையார் சொல்லியே போடலை, ஆனா இன்னைக்கு சுரேஷ் கோபின்னு ஒருத்தர் பிள்ளையார் சொல்லி போடுறாரு. ஆனா தமிழ்நாட்டில் நீங்க செல்வாக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்ற ஒரு ஏன் பிள்ளையார் சொல்லி போடல? அப்ப இருக்கிறத கெடுத்தது யாரு? பிரதமர் கேண்டிடேட் இருக்கிற நீங்க தானே இப்போ அரவணைச்சு போனோம். உங்களை தானே நாங்க ஏத்துக்கிறோம். பிரதமர்னு நாங்க யாரையாவது மாத்தி சொல்றோமா? அன்னைக்கு அம்மா இருக்கும்போது நாங்க சொன்னோம்ல, அம்மா சொன்னாங்க தமிழ் பிரதமர் வரணும், எல்லாம் 2014 மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தாங்க. இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் வந்து பட்டவர்த்தமா பிரதமரை வந்து ஏத்துக்கிட்டு தானே கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. மாநில முதல்வர் எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக வரணும். இதுல என்ன தப்பு இருக்கு? இது என்ன சட்ட விரோதம்? 52 ஆண்டு காலம் இல்லை 30 ஆண்டு காலம் ஆண்ட கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லாம எந்த கட்சியில போய் வேட்பாளர் சொல்லுவாங்க? அதுல நீங்க அதை போய் குறுக்கு சால் பண்ணி அதை நீங்க மாத்தி பேசுனீங்கன்னா எப்படி வந்து எங்க தொண்டர்கள் ஏத்துக்கிடுவாங்க? எங்க தொண்டர்கள் இது இப்ப இன்னைக்கு என்ன இது வந்து எங்களுக்கு வாக்கு சதவீதத்தை எங்க புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி, எங்களுக்கு நம்பர்ஸ் இல்லை, மிகப்பெரிய இழப்பு, வேதனை. பல தொண்டர்கள் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. 3 நாளாக இந்த எக்ஸிட் போல் வந்ததுலேருந்து கோடிக்கணக்கான தொண்டர்கள் வேதனை இருக்காங்க, மக்கள் கூட வேதனை இருக்காங்க. அதிமுகவுக்கு இப்படி ஒரு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கல, நழுவி போயிருச்சுன்னு இருக்கிறாங்க. மாற்றுக்கருத்தில் எங்கள் பொதுச் செயலாளர் கூட அதில் வந்து அது அவர் மன உறுதியோடு இருந்தாலும் கூட இதை எப்படி கையாள்வது, எப்படி கடந்து செல்வது என்பது அவருக்கு எல்லா நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மாவும் புரட்சி தலைவருடைய ஆன்மாவும் அவருக்கு மன வலிமையை கொடுத்து இந்த இயக்கத்தை மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்த்துவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு ஆதரவாக நிற்பாங்க. இதை நியூஸ் 18 சேனல் மூலமாக நம்மளுடைய தொண்டர்களுக்கு இது ஒரு செய்தியாகவே சொல்கிறேன். அம்மாவின் ஆன்மாவும் புரட்சி தலைவர் ஆன்மாவும் அதிமுகவை ஒரு பொழுதும் கைவிட மாட்டாங்க. எத்தனை துரோகங்கள் வந்தாலும் சுயநலங்கள் வந்தாலும் அதை தாண்டி புரட்சி தமிழர் எடப்பாடியார் நிச்சயமாக காப்பாற்றுவார்.
இப்போ மறுபடியும் இப்போ இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஒரு குரல் திரும்ப வருது, ஒன்றிணைவோம், ஒன்றுபடுவோம், உயர்வோம் அப்படின்ற மாதிரி குரல்கள்லாம் வர ஆரம்பிக்குது. கீழேயும் கிரவுண்ட்லையும் அப்படி எதுவும் குரல்கள் இருந்த மாதிரியான தகவல்கள்லாம் வெளியே வருது. அப்போ இந்த தேவை இருக்குதா? டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓங்கிறது அவங்க ரெண்டு தொகுதியிலையுமே அவங்க உங்களுடைய வாக்கத்தான் எடுத்திருக்க முடியும் இல்லையா? அப்போ அந்த திரும்ப தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஒன்றிணைவோம் என்று சொல்வதில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரும் சரி, எங்கள் மூத்த அமைச்சர்களும் சரி, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் என்னென்னா கேடர்ஸ் ஜாயின் பண்ணுறதுல கிளைமே இல்லை. அந்த கேடர்ஸை தாண்டி லீடர்ஸ் ஜாயின் பண்ணும்போது ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணும்போது தான் அதில் வந்து ஒரு நெருடல் வருது. யாருக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி அதில் தான் அதில் நெருடலே தவிர கேடர்ஸ் எல்லா கேடர்ஸும் இப்போ எடப்பாடியாருடைய தலைமையில் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. சம் லீடர்ஸ் is there. அது யார் என்னன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். அது இப்போ விவாதம் பண்ணுற நேரம் இல்லை, அதை சொல்லவும் கூடாது. எல்லா தொண்டர்களும் இன்னைக்கு கவலையோடு இருக்கிற நேரம் அது. இருந்தாலும் இந்த தொண்டர்களுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய இது இல்லை. நம்ம வாக்கு வங்கியை அது கொடுத்துருக்குறாங்க. இருந்த போதிலும் நாம் எண்ணிக்கை தொட்டிருக்க வேண்டும். அது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அது வருகிற காலத்தில் ஒரு படிப்பினையாகவும் பாடமாகவும் இருக்கும் என்பதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களே அறிக்கையின் மூலமாக தொண்டர்களுக்கு சொல்லியிருப்பதை தான் நானும் வழிமொழிந்து சொல்லுகிறேன்.
இப்போ ஒருவேளை bjp மீன்ஸ் இது பிரதமருக்கான தேர்தல் அப்படிங்கிறனால ஒருவேளை நீங்களும் பிரதமர் கேண்டிடேட் இவர் இல்லை அல்லது bjp யோட ஒரு அலையன்ஸை வச்சிருந்தா சீட்ஸ் எடுத்துக்கலான்ற நினப்பு இப்போ தோணுதா?
இல்லை சார், கூட்டணிக்கு நாங்கள் வந்து எல்லாரையும் வரவேற்க தான் செஞ்சோம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் யாரையுமே நாங்கள் வேணாம்னு சொல்லி வந்து கதவை அடைக்கலை. எல்லாரையும் நாங்கள் சேர்க்கணும் தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வந்து உறுதியாக இருந்தார். அவரவர்கள் எடுத்துக்கொண்ட முடிவே தானே தவிர, அவர்கள் கட்சியிலே அவர்கள் எடுத்துக்கிட்ட முடிவே தானே தவிர, கூட்டணி வலிமையான கூட்டணி அமைய வேண்டும் என்பதுதான் தொண்டர்கள் விருப்பத்தை தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களும் விரும்பினார்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் வந்து நாங்கள் வந்து வரும்போது தமிழ்நாட்டின் உரிமைக்காக நாங்கள் முன்னுரிமை கொடுத்தோம். இது இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நாங்கள் வந்து திறந்த மனதோடு தான் எல்லா இதுலேயும் வந்து வெளிப்படைத்தன்மையோடு திறந்த மனதோடு இருந்தோம். தேசிய தலைமையும் அந்த கண்ணோட்டத்தில் தான் கையாண்டார்கள். ஆனால் இங்கே இருப்பவர்கள் பதவி ஆசையிலே பேசிய பேச்சுக்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அது தொண்டர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மக்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனுடைய விளைவைத்தான் இப்போது அவர்களும் அனுபவிக்கின்றார்கள். நாங்களும் அதை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது, அதை கடந்து போக வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பொது வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நாம் எதிர்கொண்டு கடந்து போக வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அது ஒரு எஃகு கோட்டை, அதுக்குன்னு என்று நிரந்தர வாக்கு வங்கி இருக்கிறது. அதை மடைமாற்றம் செய்துவிட வேண்டும் என்று கண்ட கனவு பலிக்கவில்லை. அதை சில துரோகிகளையும் சில கட்சிக்கு இருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்களையும் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களையும் இதெல்லாம் இணைத்து கொண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகளை மடைமாற்றம் செய்துவிடலாம் என்று நினைத்த கணக்கு தப்பு கணக்காக போனதுதான் இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள்.
சார், இப்போ நீங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வரும்போது இருந்த முக்கிய காரணங்கள்ல ஒண்ணு, சிறுபான்மை மக்கள் எங்க மேல இருக்க நம்பிக்கை நாங்கள் இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும், அதனால நாங்க வந்தோம். இப்போ அவங்க திரும்ப நம்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது இல்லைங்கிற மாதிரி கிரவுண்ட் ரிப்போர்ட் காட்டுது.
இல்லை, சிறுபான்மையர்கள் வந்து நாங்கள் புரட்சித் தலைவர் காலத்திலையும் புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலையும் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அங்கே எப்படி கையாண்டார்களோ, அவர்களை எப்படி ஆதரித்தார்களோ அதே நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சதவீதம் எப்படி வந்திருக்குது, அதிமுகவுக்கு வந்திருக்கா, திமுகவுக்கு வந்திருக்கா, இதெல்லாம் வந்து கிரவுண்டில் இருக்கக்கூடிய யதார்த்தங்கள். நாங்கள் அவர்களை வந்து அப்படியெல்லாம் சொல்லவில்லை. அவர்கள் ஆதரித்தார்கள். பல இடங்கள் நாங்கள் பிரச்சாரத்துக்கு போனோம். பெரும்பாலான இடங்களில் வந்து வரவேற்பு இருந்தது. அது வாக்குகளாக மாறி இருக்கிறதா என்பதை இனிமேல் தான் அது நம்ம பார்க்க முடியும். பூத்து வாரியாக எந்தெந்த பகுதியில் எப்படி இருக்குதுன்னு அப்படி பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. இப்போ இந்த இது வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் எங்கள் தோழமையிலே புரட்சி தமிழர் அவர்களை நம்பி வந்த தொண்டர்களை நம்பி வந்த அந்த தோழமை கட்சி தலைவருடைய பங்களிப்பும் இதில் இருக்கிறது இல்லையா? அதிமுகவுடைய வாக்கு வங்கி அவங்க வாக்கு வங்கி வேற, ஆனாலும் அவருடைய பங்களிப்பும் இருக்கிறது. அதை நாம் தவிர்த்து விட்டு அப்படியெல்லாம் பார்க்க முடியாது.
2024 திரும்பவும் இந்த கூட்டணியை பரிசீலனை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? திரும்பவும் பாஜகவோட சேர்வதற்கான?
அம்மா ஆட்சி மலர்வதற்கும் மீண்டும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கும் ஏற்றுக்கொள்கிற அனைத்து ஒரு தொண்டனா இது சொல்றேன், இது கட்சியினுடைய கருத்தா இல்லை, ஒரு தொண்டனுடைய எதிர்பார்ப்பாக ஒரு கடைக்கோடியில் நான் இரண்டாவது தலைமுறையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என் தந்தையார் கிளைக்கழக செயலாளரிலிருந்து பணியாற்றுகிற ஒரு சாமானிய தொண்டனின் கருத்தாக சொல்கிறேன். புரட்சித் தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக அம்மா ஆட்சி மலர்வதற்கு யார் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்களோ அவர்களையெல்லாம் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்க வேண்டும், வரவேற்கணும். அவர்களை நாம் விட்டுவிடக்கூடாது, அதில் நாம் ஏமாந்து விடக்கூடாது, எதிரிக்கு வழிவிட்டு கூடாது என்பது தொண்டர்களுடைய கருத்து. அதை முடிவெடுக்க வேண்டியது எல்லாம் தலைமையில இருந்து முடிவெடுப்பாங்க. தொண்டர்களுடைய கருத்தாக அம்மா ஆட்சி மலரணும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேணும், அந்த காலம் கனிந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது, மக்கள் அந்த தீர்ப்பை அளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதற்கு இந்த கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்கோ, கூட்டணியை விரிவுபடுத்துவதற்கோ, கூட்டணியை மாற்றி அமைப்பதற்கோ எல்லா அதிகாரமும் பொதுச் செயலாளருக்கு இருக்கிறது, எங்கள் தலைமை கழக நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. அவர்கள் கட்சியின் நலன் கருதி, தமிழ்நாட்டின் நலன் கருதி, தமிழ்நாட்டின் எதிர்காலம் கருதி திமுக எதிரியை வீழ்த்துவதற்கு அவர்கள் உரிய வியூகத்தை வகுப்பார்கள் என்கிற நம்பிக்கை 2 கோடி தொண்டர்களிலே எங்களுக்கும் இருக்கிறது. தொண்டருடைய கருத்தாக இதை சொல்லுகிறேன், இது கட்சி கருத்தாக நான் சொல்லவில்லை.
25% வாக்கு வாங்கிருவோம், தென் தமிழ்நாட்டில் ஒரு திராவிட எம்பி இருக்க மாட்டாருன்னு சவால் விட்ட annamalai யுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை நீங்க என்ன பார்க்குறீங்க?
இல்லை, அவர் பக்குவப்படணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அரசியலில் ஆணவ பேச்சும் அதிகார பேச்சும் ஒரு பொழுதும் மக்கள் ரசிக்க மாட்டார்கள். விரும்புறது ரெண்டாவது, ரசிக்க மாட்டார்கள். இந்த நாட்டுக்காகவே சேவை செய்த தலைவர்கள் எல்லாம் அடக்கத்தோடும் பணிவோடும் அதுவே தன்னுடைய அடையாளமாக அவர் வைத்திருக்கிறார்கள். இவர் ஏதோ இவர் பேசிய பேச்சுக்களும் இவர்கள் விட்ட சவால்களும் அது ஒட்டுமொத்தமாக அவர் ஒரு விளம்பர கவனத்தை ஈர்ப்பதற்காக 2011 சர்வீஸில் சேர்றாரு. 2011 நாங்கள்லாம் அமைச்சர் ஆயிட்டோம், அவர் சர்வீஸில் சேர்றாரு. இந்த அனுபவம் என்பது என்னன்னா, கடுகளவு தான் அவருக்கு அனுபவம் இருக்கு, ஆனால் கடல் அளவு அவருக்கு ஆசை இருக்கிறது. ஆசை இருப்பது ஒன்றும் தவறல்ல. அவர்கள் இலக்கு மிக பெரிதாக இருக்க வேண்டும் என்பதும் தவறல்ல. ஆனால் அதற்காக மற்றவர்களை வசைப்பாடுவதை அவர் வருகிற காலத்திலேயாவது, நான் என்ன சொல்றேன்னா, எதிரிகளை நீங்கள் அரசியல் எதிரி, தனிப்பட்ட எதிரிகள் அல்ல. நீங்கள் எங்களுடைய ஆட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருக்கிற வரை உங்கள் அணுகுமுறை எப்படி இருந்தது? அப்போது நீங்கள் தேர்தலில் நின்றீங்க, எங்களோட தேர்தலில் நின்றீங்க, துணைத் தலைவராக இருந்தீங்க. எங்கள் ஆட்சி போனோன்னு உங்களுடைய மாற்றம் ஏன்?
மக்களாக ஒரு தலைவரை வந்து உருவாக்கக்கூடிய காலமும் மக்களும் தான் ஒரு தலைவரை உருவாக்க முடியுமே தவிர, தானாக சுயம்புவாக ஒரு தலைவர் உருவானார் என்கிற வரலாறை நான் படிக்கவில்லை, அவர் படித்திருக்கிறார். அதிகமாக புத்தகம் படிப்பவர் அவர். நான் மட்டுமல்ல, எல்லோருக்கும் தெரிந்தவர். காலமும் அவருடைய தொண்டும் அவருடைய தியாகமும் அவருடைய அனுபவமும் அவரை ஒரு தலைவராக உருவாக்கும். இது என்ன சினிமா படமா? சினிமா படத்துல தான் பார்த்தீங்கன்னா 5 வயசுல ஒன்று காட்டுவாங்க. 3 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 5 வயசுல இருந்து குழந்தையிலிருந்து அவர் ஹீரோ வரைக்கும் வளர்ந்துருவார். உண்மையில நெஜத்தில் அப்படி வர முடியாது. ஆக அவர் நெஜத்தை வந்து உணரணும் அப்படின்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு. நான் அவருக்கு அறிவுரைகள் சொல்ற நிலைமையெல்லாம் நான் இல்லை. ஆனால் நீங்கள் பேசிய பேச்சும் சவால்களும் இன்னைக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழக அரசியல் களத்திலேயே ஊர் ரெண்டு பட்டால் இன்னைக்கு என்ன நடந்து போச்சுன்றது பாருங்க. மக்கள் உண்மையிலே வர விரும்புறது அதிமுக வர விரும்புறாங்க, அவங்களோட சேர்ந்திருந்தா உங்களுக்கும் வர விரும்புறாங்க. ஆனா அவங்களுடைய எண்ணத்தை ஈடேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோமே, இதற்கு யார் காரணம்? நான் மட்டும் காரணமா, அவர் மட்டும் காரணமா என்று நான் பழி சுமத்துவதல்ல. ஆனால் நாம் அரசியலிலே பொது வாழ்க்கையிலே இருக்கிற போது நாம் கையாளுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் சிலர் மனதை புண்படுத்தாமல் நாம் சவால் விடுவது தவறு என்று சொல்வதல்ல. அந்த சவால்களிலே ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும், அனுபவம் இருக்க வேண்டும், ஆதாரம் இருக்க வேண்டும். இப்போது நீங்கள் என்ன நிலைமையில நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி மடைமாற்றம் பண்ணுவதா உங்களுடைய இலக்கு? பாரத பிரதமராக உங்கள் தலைவரை உருவாக்குவதற்கு நீங்கள் இங்கே செல்வாக்கை வளர்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் தோழமையோடு தோள் கொடுத்து உங்களோடு தோள் கொடுத்து நிற்கிற தோழனையே நீங்கள் வந்து எட்டி உதைப்பதும் காலால் மிதிப்பதும் வசைபாடுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் மட்டுமல்ல, மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதை குறை சொல்வதாக இது நடந்து முடிந்து விட்டது. யாரையும் நான் குறை சொல்லவில்லை, யாரையும் பெயர் சொல்லி இருக்கவில்லை. உணர வேண்டியவர்கள் உணர்ந்த வேண்டிய நேரத்திலே உணர்ந்திருந்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவிதி மாறி இருக்கும். உணர வேண்டியவர்கள் உணர வேண்டிய நேரத்திலே உணராத காரணத்தால் தமிழ்நாட்டின் தலைவிதி இப்படி இருக்கிறது.